லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் நமது கஷ்டங்களை நீக்கும், தடைகளை தகர்த்தெறியும் நரசிம்மரின் மந்திரத்தினை பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் தரும் மந்திரம். இந்த மந்திரத்தினை தினமும் தவறாமல் முழு நம்பிக்கையுடன் ஜெபித்து வந்தால் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது உறுதி. ஸ்ரீ narasimmar slokam. வீதராகாய விப்ராய விடங்கநயனாய ச விபுலாய வினீதாய விஸ்வயோனே நமோ நமஹ. வீதராகாய விப்ராய விடங்கநயனாய ச விபுலாய வினீதாய விஸ்வயோனே நமோ நமஹ. வீதராகாய விப்ராய விடங்கநயனாய ச விபுலாய வினீதாய விஸ்வயோனே நமோ நமஹ.